ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இன்றைக்கி பொதுவாக சொசைட்டியில், சமூகத்தில் நடக்கிற சில விஷயங்களை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். நீங்கள் இந்த வரியை கேள்விப்பட்டிருப்பீங்க, சிங்கம் சிங்கிளாக தான் வரும் அப்படின்னு ஒரு நகைச்சுவையான ஒரு வரியை கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? அதை வந்து எல்லாருமே நடைமுறையில் ஒரு தமாஷா பேசிக்கும் போது, ஃப்ரெண்ட்ஸுங்குள்ளே பேசிக்கும்போது, நாங்கள்லாம் சிங்கம் சிங்கிளாக தான் வருவோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. சரிங்க, சிங்கம் சிங்கிளாக வரும், பெண்கள் எப்படி வருவாங்க? ஆனால் பெண்கள் சிங்கிளாக வாழ முடியுங்களா இப்போ இருக்கிற சொசைட்டியில்? நீங்கள் கொஞ்சம் இந்த கேள்விக்கு மட்டும் பதில் நீங்கள் சொல்லுங்கள் முடிஞ்சால் கமெண்ட்டில். கண்டிப்பாக வாழ முடியும். சொசைட்டி எல்லாரும், சொசைட்டியோ இல்லை உற்றார் உறவினர்களோ எல்லாருமே ஒரு கோஆப்ரேட் பண்ணாக்கா கண்டிப்பாக பெண்களும் சிங்கிளாக வாழ முடியும். எப்படின்னு கேட்குறீங்களா? இதை நான் வந்து நிறைய என்னை சுற்றி நடக்கிற நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டதுக்கப்புறம் தான் நான் வந்து இதை பேச வந்திருக்கேன். அதாவது என்னுடைய சக தோழிகள், அதுக்கப்புறமா நான் கேள்விப்பட்ட சில விஷயங்கள் எல்லாமே கலந்து தான் நான் பேச போகிறேன். இப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு தோழி, கிட்டத்தட்ட என்னுடைய வயது தான். நாங்கள் எல்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணும்போது அவங்க she is very talented. அவங்க ரொம்ப எல்லா விஷயத்துலையும், படிப்பிலும் சரி, நாட்டியம், பாட்டு எல்லாத்துலேயும் சரி, ரொம்ப டேலண்டட், ரொம்ப அறிவானவங்க, அழகானவங்களும் கூட. ஆனாலும் அவங்களுக்கு கடைசி வரைக்கும் அவங்களுக்கு திருமணம் ஆகவே இல்லைங்க. காரணம், அவங்க குடும்பத்துக்குள்ளவே ஏதோ சில காரணங்கள், அதன் அடிப்படையில் அவங்களுக்கு கல்யாணம் திருமணம் ஆகவில்லை. ஆனால் அவங்க வந்து சிங்கிள். நான் சொல்கிறது கல்யாணம் ஆகாத சிங்கிள், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு நான் பார்த்தேன். அவங்க கல்யாணம் ஆனவங்க, திருமணமாகி 2 குழந்தைங்க இருக்கிறவங்க. அவங்களும் ஏதோ ஒரு குடும்பம், அவங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ளே ஏதோ ஒரு சின்ன தகராறு பெருசாக ஆயிடுச்சு. அதனால் அவங்களுக்கு வந்து டைவர்ஸ் ஆகிட்டு அந்த 2 குழந்தைங்களோட அந்த அம்மா வந்து சிங்கிளாக வாழணும்னு முடிவெடுத்து வந்தாங்க. அவங்களும் சின்ன வயசு தான். நான் சொல்கிறதெல்லாம் சின்ன வயசுலேயே நடந்த விஷயங்கள். சின்ன வயசுலேயே அவங்கெல்லாம் இந்த மாதிரி நடந்தவங்க. ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிக்காமலே சிங்கிளாக வாழ்ந்தவங்க. இன்னொருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு திருமண வாழ்க்கையில 2 குழந்தைங்களை பெற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் சிங்கிள் பேரண்ட்டாக வாழ ஆரம்பித்தவங்க. அடுத்தது கல்யாணமாகி ஏதோ ஒரு காரணத்தில் ஹஸ்பண்ட் வந்து இறந்து விதவையாகினார். அவங்களும் சிங்கிள் தானுங்களே. அந்த மாதிரி ஒரு சிங்கிள் பேரண்ட்டு நான் பார்த்துருக்கேன். இதை நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணதால், நான் பலவிதமான பேரண்ட்ஸை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டதால், நான் இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் நான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு அந்த பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டில் பேரண்ட்ஸ்லாம் வருவாங்க இல்லைங்களா? அப்போ தான் அவங்களுடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் நமக்கு தெரிய வரும். நான் சொன்னது என்னோடய தோழி.
மற்ற 2 பேர் நான் சொன்னேன் பாருங்க, திருமணமாகி 2 குழந்தைகள், அதுக்கப்புறமா திருமணமாகி விதவையானவங்க, அவங்கெல்லாம் சிங்கிள் பேரண்ட்டு தான். அவங்கெல்லாம் வந்து என்னோட ஸ்டூடெண்ட்டோட அம்மாங்க. அவங்கெல்லாம் இதெல்லாம் நான் பார்க்க நேரிட்டது. அப்போது ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு கதை பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டில் தான் நாங்கள் பேசக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அப்போது ஒவ்வொருத்தரும் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க, ஃபிசிக்கலாக எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க, மென்டலாக எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க, இந்த சொசைட்டி அவங்களுக்கு எவ்வளோ ட்ரபிள்சமாக இருக்குது, இதெல்லாம் வந்து அவங்க ஷேர் பண்ணும்போது நான் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சது மட்டும் இல்லைங்க, ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது எனக்கு. இதில் என்ன ஒரு சொல்லக்கூடிய விஷயம்னா, கல்யாணம் பண்ணி முடிஞ்ச உடனே பேரண்ட்ஸுங்க வந்து நம்மளுடைய கடமை முடிஞ்சிடுச்சு அப்படின்னுட்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவங்க ஃப்ரீ ஆகிடுறாங்க. ஆனால் அந்த பொண்ணு அந்த திருமண வாழ்க்கையில் எப்படி ஒரு ஸ்ட்ரகிளில் இருக்கிறா, என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறா, அதை பற்றி பாதரேஷனே இல்லாமல் அவங்க பாட்டு ரொம்ப எங்களோட வேலை முடிஞ்சதுன்ற மாதிரி இருக்கிறாங்க. அடிக்கடி நம்ம போக்குவரத்து இருக்கணுங்க. போக்குவரத்து இருந்தாக்கா கண்டிப்பாக அந்த குடும்ப சூழலில் என்ன நடக்குதுன்றது, ரெண்டு பக்கமும் என்ன நடக்குதுன்றது தெரிய வரும் இல்லைங்களா? தெரிய வந்து நம்ம பெரியவங்க எதுக்குங்க இருக்கிறோம்? அவங்க அநேகம் சொல்லுவாங்க. நம்ம தான் நம்ம பெரியவங்களாக நம்ம தான் வந்து அந்த அவங்களுக்கு சமரசமாக இருந்து ஒரு முடிவெடுக்க வைக்கணும். அதை விடுத்து அவங்களாவே டெசிஷன் எடுத்து கல்யாண முடிவு ஏற்பட்டு பசங்க 2 குழந்தைங்க, நான் பார்த்த பேரண்ட்டை நான் சொல்கிறேன், 2 பசங்களை வச்சு அந்த தாய் தனியாக கஷ்டப்பட்டு இருந்தாங்க. நான் கண்ணால் பார்த்த விஷயம் இது. அப்போ நான் சொன்னேன், எதுக்குங்க உங்கள் பேரண்ட்டு உங்கள் அம்மா அப்பா வீட்டில் சப்போர்ட் கிடையாதா? அவங்க சொல்லி தாங்க நான் இந்த விஷயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பேரண்ட் வந்து கண்டுக்கவே இல்லை. என்ன படிக்க வச்சோம், கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அவ்வளோதான். அந்த மேரேஜ் லைஃப்பை காப்பாற்றிக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கை கழுவி விட்டுட்டாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுவாங்க, ஏதோ படித்ததால் வேலைக்கு போனால், வேலைக்கு போயிட்டு வலிகள், திருமண வாழ்க்கையில் எவ்வளோ வலிகள் இருந்திருக்குமோ நமக்கு தெரியாது. அதே போல் பிள்ளைங்களை வளர்க்குறது சாதாரண விஷயங்களா சொல்லுங்கள்? இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சேர்ந்து குழந்தைய வளர்க்குறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. தனி ஆளாக இருந்து 2 குழந்தைங்களை பார்த்துக்கணுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். சரி, அவங்க படித்ததால் வேலைக்கும் போனாங்க, குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டாங்க. இதை எப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னா, அந்த குழந்தைங்களை வந்து தன்னுடைய அந்த அதாவது தன் தகப்பன் தன்னுடைய அப்பா இல்லைன்ற ஒரு வலியை தெரியாமல் அந்த குழந்தைங்க வளர்க்கணுன்றதுக்காக அவங்க வலியெல்லாம் சேர்த்து இவங்க சுமந்துக்கிட்டு ரொம்ப வலியோட வேதனையோட வாழ்க்கையை தொடர்ந்துருக்காங்க. இப்போது அவங்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஒரு தகப்பன் இருந்திருந்தா எந்த அளவுக்கு அந்த குழந்தைங்களுக்கு நடந்திருக்குமோ அத்தனையும் சிங்கிள் பேரண்டாவே இருந்து அந்த குழந்தைங்களோட அத்தனை தேவைகளையும் அவங்க பூர்த்தி செஞ்சுருக்காங்க. இது வந்து போற்றத்தக்க வேண்டிய விஷயம். அவங்கள தனிப்பட்ட விஷயத்துல நீங்கள் கவனிச்சிங்கன்னா, இதெல்லாம் அவங்க செய்யறதுக்கு அவங்க எவ்வளோ கடின உழைப்பு போட்டிருப்பாங்க. ஒரு வண்டியை இழுக்கிறதுக்கு 2 மாடு, அதாவது குடும்பம்ன்ற வண்டியை இழுக்கிறதுக்கு 2 மாடு கட்டணும் இல்லைங்களா? ஆனால் அந்த 2 மாட்டு வேலையும் அந்த ஒரு மாடே செய்யறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ எவ்வளோ ஒரு எஃபர்ட் போட்டிருக்கணும் அந்த சிங்கிள் பேரண்ட்டு அந்த 2 குழந்தைங்களை வளர்க்குறதுக்கு இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி நான் பார்த்ததை ஒரு பேரண்ட் 2 பேரண்ட் தான் சொல்கிறேன். இது மாதிரி உலகமெங்கும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் சடனாக டெசிஷன் எடுக்கிறாங்க. பொண்ணுங்க பக்கமும் நான் கொஞ்சம் சொல்லணும்னு நினைக்கிறேன். பொண்ணுங்க பக்கமும் ஒரு அவசர முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா தான் நல்லா படிக்கணும், இப்போதான் எல்லாரும் நல்லா நிறைய சம்பாதிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த தைரியத்தில் ஒரு அவசர முடிவு எடுக்கிறாங்க. எடுத்துட்டு சிங்கிளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஆற விட்டு பார்த்தோம்னாக்கா எது நல்லது, எது ப்ரோஸ் கான்ஸ் அதெல்லாம் பார்த்து நம்ம முடிவு எடுக்கிறது தப்பு கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நமக்கு அது உள்ள என்ன ஆழத்தில் எந்த மாதிரி இன்டென்சிட்டி ஆஃப் the life அவங்க லீட் பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் குழந்தைங்களை பார்க்கும்போது அந்த இதனால் பாதிக்கப்பட போகிறது அந்த 2 குழந்தைங்க தான் இல்லைங்களா? அந்த 2 குழந்தைங்களுக்காக பெரியவங்க கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். அது பொண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி விட்டு கொடுக்கணும், விட்டு கொடுத்து வாழணும்ன்றது என்னோட சின்ன சஜஷன் தான் இது. அவன் அந்த அம்மாவை நான் கேட்டேன், நீங்கள் பர்சனலாக கேட்கக்கூடாது, பட் ஸ்டில் இருந்தாலும் ஒரு ஆர்வ கோளாறுல கேட்கும்போது சின்ன சின்ன விஷயந்தான், அது ரொம்ப சரிப்படுத்தக்கூடிய விஷயந்தான். ஆனால் ஏதோ ஒரு அவசரத்தில் முடிவு எடுத்துகிட்டு இருக்காங்க. சரி, அதை பற்றி இப்போ பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. நான் சொல்ல வர்றது, சிங்கிளாக வந்து லைஃப்பை லீட் பண்ணுறது அவ்வளோ ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. சிலதுக்கெல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அதுக்கெல்லாம் ஒரு சிங்கிளாக வாழணுன்ற ஒரு முடிவை எடுத்துட்டோம்னாக்கா அதுக்கு அடிப்படையாக என்னென்ன வேணும், அதுக்கு நம்ம இந்த சொசைட்டியில் எப்படி எதிர்கொள்ளணுன்றதுக்கு நம்ம சில விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம ஆராய்ஞ்சு பார்த்து அதுக்கப்புறம் முடிவு எடுக்கலாம். அதுக்கு நம்ம தெள்ள தெளிவாக முடிவு எடுக்கலாம். அதுக்கப்புறம் கூட அதுக்கப்புறம் முடிவு எடுத்துட்டு நம்ம ஒவ்வொரு விஷயம் நம்மளை சுற்றி நடக்கும்போது வருத்தப்படுறதுல அர்த்தமே கிடையாது. ஸோ அதனால் சிங்கிளாக வாழணும் என்ற ஒரு உறுதியான முடிவு எடுத்துட்டிங்கன்னா நம்ம எப்படி இந்த சொசைட்டியை எதிர்கொள்ளணுன்றதை நம்ம முதல்ல ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நான் சொல்ல வரேங்க, அதாவது இந்த சிங்கிள் பேரண்ட் நான் சொன்ன பாருங்க, அதாவது இவங்க விவாகரத்து பண்ணவங்க நான் சொன்னது. இன்னொரு பேரண்ட் சொன்ன பாருங்க, விதவை, அவங்க யங் ஏஜ், விடோ ஆயிட்டாங்க, அவங்க சின்ன ஏஜ், அவங்களும் சிங்கிள் பேரண்ட்டு. இதே கதை தான் அவங்களுது. இவங்களுக்கு ஹஸ்பண்ட் இருந்து இல்லை, அவங்களுக்கு ஹஸ்பண்ட் இல்லை, அவ்வளோதான். இன்னொருத்தருக்கு கல்யாணமே ஆகலை. இவங்க 3 பேருமே சிங்கிள் லேடிஸ் தான் இல்லைங்களா? ஸோ இவங்க சொசைட்டியில் என்ன விதமான வழிகளெல்லாம் அவங்க எதிர்கொள்ளணும் நீங்கள் பாருங்கள். ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிக்கலன்னு அவங்களுக்குள்ள எவ்வளோ ஆசைகள் இருக்கும், மன வேதனைகள் இருக்கும், நமக்கு எல்லாரும் போல லைஃப் நமக்கு அமையலையேங்கிற ஒரு வேதனை இருக்கும் அவங்களுக்குள்ள.
யதார்த்தமானது. அது மட்டும் இல்லை, சொசைட்டியில் வந்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை, அவங்களுக்கு திருமணமே ஆகலைன்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்துருவாங்க. திருமணம் ஆகலை அப்படின்னுட்டு சமூகத்தில் இன்னைக்கு வரைக்குமே பெண்கள் ஒதுக்கப்பட்டிருக்காங்க. தனியாக வாழ்கிற பெண்ணுங்களுக்கு ஒரு தனி ஒரு இம்ப்ரெஷன் தாங்க கொடுத்துருக்காங்க. என்னதான் நம்ம சொசைட்டி, நம்ம நாடு முன்னேறி இருந்தாலும், நம்ம நாகரிகமாக நம்ம வாழ்ந்தாலும் சில இம்ப்ரெஷன்லாம் மறையவே இல்லைங்க. சில சுவடுகள் மறையவே இல்லை. அது யார் வந்து மாற்றுவாங்கன்னு தெரியல. அவங்க சிங்கிளாக வாழ்கிறவங்களுக்கு அவங்க என்னதான் கஷ்டப்பட்டு இருந்தாலுமே அதை பற்றி பாதரேஷன் இல்லாமல் அப்படியே அள்ளி தெளிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ நான் சொன்னது சிங்கிள் ஒரு ஸ்பின்ஸ்டர், கல்யாணம் ஆகாதவங்க, அவங்களுக்கு ஆயிரம் வழி. அவங்கள வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயங்களுக்கெல்லாம் அவங்களாம் ஈஸியாக போக முடியாது. திருமணம் ஆகலைன்ற ஒரு காரணத்தில் ஒதுக்கப்படுறாங்க. அடுத்தவங்களை பாருங்க, விவாகரத்தானவங்க, அவங்களும் சரிங்க, ஏதோ ஒரு காரணத்துக்கு அவங்க விவாகரத்து வாங்கியிருப்பாங்க. அவங்க ஏதோ சிங்கிளாக இருந்து அந்த ரெண்டு குழந்தைங்களை முன்னுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்க மேலே கான்சென்ட்ரேட் பண்ணி வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருவாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு பொதுவான சபையில் எந்த விதமான மரியாதை கிடைக்குது நீங்கள் நினைக்கிறீங்க? சேம் அந்த ஸ்பின்ஸ்டருக்கு என்ன மரியாதையோ அதே தான் இந்த விவாகரத்து ஆனவங்களுக்கும் அதே மரியாதை தான். அடுத்தது விதவை, கேட்கவே வேணாங்க. அடுத்த கேட்டகரியில் வரவங்கள கேட்கவே வேண்டாம். அதாவது கணவன் இழந்தவங்க, அந்த அந்த பேரண்ட்டுக்கு, அந்த சிங்கிளுக்கு என்ன கொடுக்கும் மரியாதை நான் சொல்ல வேணாம், அது உங்களுக்கே தெரியும். பொதுவான இடத்துல, ஒரு பொதுவான நிகழ்ச்சி நடக்கிற இடத்துல, குடும்ப நிகழ்ச்சிகள் நடக்கிற இடத்துல இந்த 3 வகையான பெண்களை சொசைட்டி நடத்துகிற விதமே தனி. அதை நீங்கள் கண்டிப்பாக ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்ட் ஆக்சுவலாக என்னுடைய தோழி, அவள் வந்து நிறைய ஃபீல் பண்ணி சொன்னதால தான் சில விஷயங்கள்லாம் எனக்கு தெரிய வந்தது. அதே போல் நான் கண்கூட பார்த்த சில பேரண்ட்ஸுங்க, அதெல்லாம் நான் செய்து தான் இந்த விஷயத்தை நான் அவங்க சொல்லணும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லைங்க, இந்த சொசைட்டியில் சிங்கிளாக வாழ்கிற பெண்களை சொசைட்டி அக்செப்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அவங்க சொசைட்டி யாருங்க அக்செப்ட் பண்ணுறதுக்கு? நாம தைரியமாக வாழணும்னு நினச்சி அந்த பெண்கள் எவ்வளோதான் ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடு வாழணும்னு நினச்சாலும் சிங்கிள் பேரண்ட்டுங்க, சிங்கிள் லேடிஸை பார்க்குற விதமே, இந்த சொசைட்டி பார்க்குற கண்ணோட்டமே கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை. சிங்கிளாக இருக்கிற பொண்ணுங்களை யாருமே சொசைட்டி வாழ விடுறதில்லை. இதுதான் உண்மை. இந்த நிலை மாறணும். இந்த நிலை எப்போ மாறும்னு தெரியல. நான் சொன்ன பேரண்டெல்லாம், சிங்கிள் பேரண்டெல்லாம் நல்லா படித்தவங்க, நல்லா ஏர்ன் பண்ணுறவங்க, எல்லா விதமான தகுதியும் உடையவங்க தான். நான் சொன்ன சிங்கிள் பேரண்ட்டும் சரி, ஸ்பின்ஸ்டரும் கல்யாணம் ஆகாத சிங்கிள் லேடியும் சரி, எல்லாருமே படித்தவங்க, நல்ல வேலையில் நல்ல பொசிஷனில் இருக்கிறவங்க தான் நான் சொல்ல வரேன். இப்போ அவங்களுக்கே இந்த கதி அப்படின்னாக்கா படிக்காதவங்களை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த சொசைட்டி அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணணுன்றதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் நம்ம. அதனால் நம்ம எல்லாம் புரட்சி ஏற்படுத்துகிறோம், பாரதியார் கண்ட புதுமை பெண் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லிக்கலாம். ஆனால் நடைமுறையில் அதை வந்து அந்த யதார்த்தமான அந்த பக்குவத்துக்கு யாரும் வரலை இன்னும். நம்ம எவ்வளோதான் புரட்சி பெண்ணாக இருந்து நம்ம முன்னுக்கு வரணும்னு நினச்சி எவ்வளோதான் ஓடி உழைச்சி நம்ம குழந்தைங்களை முன்னுக்கு கொண்டு வந்தாலும் சொசைட்டி அவங்களுக்கு கொடுக்குற ஸ்டேட்டஸே தனிங்க. அதை நான் இங்கே வந்து பதிவு பண்ண விரும்புகிறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, சிங்கம் சிங்கிளாக தான் வரும். அப்போது பெண்கள் எப்போது சிங்கிளாக சிங்கம் போல் வருவாங்க? எல்லாமே வந்து டைலாகாக பேசும்போது ரொம்ப நல்லா தான் இருக்கும், ரைமிங்காக வரும்போது நல்லா தான் இருக்கும். அந்த வலி வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய வலிங்கிறது. அதை இந்த நம்மளை சுற்றி ஃபஸ்ட்டு நம்மளை சுற்றி இருக்கிற மக்கள் புரிஞ்சுக்குவோம். அவங்கள புரிஞ்சுக்கிட்டு ஆதரவாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அதை விட்டுட்டு அவங்கள தனிமைப்படுத்தி தவிர்த்து ஒரு சொசைட்டியில் தனிமைப்படுத்தி அவங்கள ஒரு ஏளன பார்வை பார்க்கறத நம்ம ஸ்டாப் பண்ணுவோம். அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கலாம். நம்மளை மாதிரி சக பெண்மணிகள் அவங்களுக்கு பெண்கள் பெண்கள் தாங்க சப்போர்ட் பண்ணணும். அதை விடுத்து அவங்கள வந்து தரக்குறைவாக பேசுறது, ஏளனமாக பார்க்கறது, ஒரு சமூக நிகழ்ச்சிகளை குடும்ப நிகழ்ச்சிகளை தவிர்க்கப்படுறது, இதெல்லாம் எப்போ நம்ம முற்றுப்புள்ளி வைக்க போகிறோங்க? இனி வர ஜெனரேஷன் தான் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணணும். அடுத்தது நான் சொல்கிறேன், இது பெண்களுக்கு மட்டும்தான் இந்த பாதிப்பு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை, இது ஆண்களுக்கும் இந்த பாதிப்பு உண்டு. நிறைய பேருக்கு பேச்சுலர்ஸ், கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க, அவங்களும் சிங்கிள் தான். எங்க சிங்கிள்னாக்கா சிங்கிள் பேரண்ட்னா பேரண்ட் சொல்கிறோம், பேரண்ட்டுக்கு ஜெண்டர் கிடையாது, அது ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம். அதனால பேரண்ட் சொன்னாக்கா ஆணும் இருக்கலாம் பெண்ணும் இருக்கலாம். அப்போ சிங்கிள் பேரண்ட், ஆண் கூட சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறாங்க. இதையும் நான் பார்த்துருக்கேன். ஆண்களுக்கும் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்க, வயதாகியும் ரொம்ப நாள் ரொம்ப வயதாகியும் கல்யாணம் ஆகாமல் எத்தனையோ ஆண்கள் இருக்கிறாங்க. பேச்சுலர்ஸ், அவங்களும் சிங்கிள் தான். அதே போல் திருமணம் எப்படி இந்த பொண்ணு விதவை ஆனாங்களோ பாருங்க எங்க இருக்கும்போது, அதே போல் அவங்களுக்கும் ஆண்கள் பகுதியிலும் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆண்களும் விடவையராக இருக்கலாம். ஸோ அவங்களுக்கெல்லாம் கூட இவங்களுக்கு என்ன ஒரு பாதிப்போ அதே பாதிப்பு தான் அவங்களுக்கும். ஆனால் ஒரு சின்ன மாற்றம், அதாவது சமூகத்தில் அவங்களுக்கு வந்து இந்த பெண்களை எப்படி ஒதுக்கப்படுறாங்களோ அந்த மாதிரி அவங்க ஒதுக்கப்படுறதில்ல. அது காரணம் என்னன்னா ஆண் வர்க்கம்ன்றது தான். ஸோ பாதிப்புன்னு நீங்கள் கேட்டீங்க, ரெண்டு பக்கமும் பாதிப்பு இருக்குது. பட் கம்பேரிட்டிவ்லி பெண்கள் தான் நிறைய பாதிக்கப்படுறாங்க. ஸோ கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, இந்த சொசைட்டி பற்றி கவலைப்படாதீங்க. கல்யாணம் பண்ணவங்கெல்லாம் என்னத்தை வாரி கட்டிக்கிட்டாங்க, ஒன்றும் கிடையாது. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் பி ஆன் your own. விருப்பப்பட்டோம்னா எந்த காலகட்டத்தில் வேணால் உங்களுக்கு கல்யாணம் நடக்கலாம். ஸோ தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள் சொசைட்டியை. நான் அவங்களுக்கு சொல்கிற ஒரு சின்ன சஜஷன். அதே போல் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறவங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு விவாகரத்து பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் யோசிக்கணும். குழந்தைங்களை வச்சு யோசிக்கணும். உங்ககிட்ட தவறு இருந்தால் நீங்கள் திருத்திக்கணும். ரெண்டு பேர்கிட்ட தவறுகள் இருந்தால் அவங்கவுங்க அவங்கவுங்க தவறுகளை சரி பார்த்துக்கணும். சரி பார்த்துக்கிட்டு ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு குழந்தைங்களுக்காக நம்ம விட்டு கொடுத்து வாழ்றதுல தப்பே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ விவாகரத்து பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த முடிவை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தீர்க்கமான முடிவுக்கு நீங்கள் வரணும். ஏன்னா நம்மளை நம்பி வந்த குழந்தைங்க சஃபர் ஆகக்கூடாது. குழந்தைங்க அம்மா இல்லாத குழந்தைங்க அம்மா எங்கன்னு அப்பாவை கேட்கக்கூடாது. அப்பா இல்லாத குழந்தைங்க அம்மா கிட்ட அம்மா அப்பா எங்கே அந்த மாதிரி கேட்குற ஒரு கேள்வியே லைஃப்பில் வராமல் பார்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முயற்சி தான் பண்ண முடியும், முடிவு உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தது விதவையாக இருக்கிறவங்க, இந்த பக்கம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அடுத்த லைஃப் இருக்குது, அதை மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இந்த சமூகம் மறுமணம்ங்கிறது தான் இப்போ சகஜமாயிடுச்சு இல்லைங்களா? கண்டிப்பாக இன்னொரு துணையை தேடிக்கிறதுல தப்பு கிடையாது. அதனால் விடோவாக இருக்கிறவங்க இஷ்யூ இல்லாமல் இருந்தால் பெட்டர். இஷ்யூஸ் இருந்தால் அது கொஞ்சம் சிக்கல் தான். இஷ்யூஸ் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக you have a life. அதனால் இந்த சமுதாயத்தை கண்டிப்பாக உங்களுக்கு மறுவாழ்வுக்கு இருக்குது, நீங்கள் அதை நோக்கி பயணிக்கலாம். ஸோ நான் சொல்ல வந்தது இவ்வளோதாங்க. சிங்கம் சிங்கிளாக வரலாம். பெண்களோ ஆண்களோ சிங்கிளாக வாழ்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அதனால் கூடி வாழ்ந்தால் தான் கோடி நன்மை. நம்ம வாழ்க்கையில் நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும். அது யாராக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. ரொம்ப அதாவது குடும்பத்துக்கோ இந்த சொசைட்டிக்கோ இந்த சமுதாயத்துக்கோ எந்த விதத்திலுமே ஒருத்தர் வந்து உபயோகமற்றவர்கள் அப்படின்னு நினைச்சாலொழிய அந்த விவாகரத்துன்ற பேச்சுக்கு எண்ணம் கொடுக்காதீங்க. அதை ஏன் நான் சொல்றேன்னா, அது மறுபடியும் நான் திருத்தமாக சொல்றேன். திருமண பந்தத்தில் 1000 பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். அந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டு நம்ம வாழ்க்கை வாழ்றதா ரொம்ப நல்லது. அதே பிரச்சனை நீடிச்சு இருக்க போகிறது கிடையாது. மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றங்கள் எப்போ வேணா ஏற்படலாம் இல்லைங்களா? அதனால அந்த ஏதாவது முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இதை யோசிக்கணும். உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து உங்கள் குடும்பத்துக்கோ இந்த சமுதாயத்துக்கோ சொசைட்டிக்கோ இந்த நாட்டுக்கோ உபயோகமற்றவர் அப்படின்ற ஒரு தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா டெஃபினெட்லி நீங்கள் கண்டிப்பாக அந்த திருமண பந்தத்துலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். அப்படி இல்லாமல் ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயம், ஆனால் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறாங்க, ஒரு சின்ன சின்ன விஷயம் அப்படின்னா நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுன்னு நான் நினைப்பேன். இதெல்லாம் ஒரு சின்ன சஜஷன் தாங்க. என்னுடைய ஒப்பீனியன் நான் சொன்னேன். அவங்கவுங்க வாழ்க்கையில் என்ன பிரச்சனைங்கிறது நமக்கு தெரியாது. பட் ஒரு பிரச்சனை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும்ன்ற அந்த பட்சத்தில் வாழ்க்கையை நம்ம சீர்படுத்திக்கலாம். If it goes out of control வந்து we have to think all of this. So கூடுமான வரைக்கும் சிங்கிள் பேரண்ட் சிங்கிள் லேடிஸாக வாழ்கிறது கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். அது சிங்கிள் லேடிஸாக இருந்தாலும் சரி, சிங்கிள் ஜென்ஸாக இருந்தாலும் சரி, இருபாலருக்குமே இது கஷ்டம்தான். அதனால் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது நல்லது. மறுபடியும் நான் சொல்கிறேன், சிங்கிள் லேடியாக வாழ்கிறதுன்றது ஆண்களை விட பெண்களுக்கு தான் பெரிய சவாலுங்க. அதனால தான் நான் வலியுறுத்தி சொல்கிறேன். அதாவது டைலாக் சொல்லும்போது சிங்கம் சிங்கிளாக தான் வரும், சிங்கம் மட்டும்தாங்க சிங்கிளாக வரும். பெண்களோ ஆண்களோ சிங்கிளாக வாழ்ந்தாக்க அந்த சமுதாயம் அவங்கள பார்க்குற பார்வையே தனி, அவங்களுக்கு கொடுக்குற ஸ்டேட்டஸே தனி. அதனால இதே ஆண்களை கூட என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, அதை வேணா என்ன அவங்களுக்கும் ஒரு சில பேர்கள் எல்லாம் இருக்கும் சொசைட்டியில் தனியாக வாழ்ந்தாக்கா. அதனால இரு பாலருக்குமே இது பிரச்சனை தான். அதனால சிங்கம் மட்டும்தான் சிங்கிளாக வரும், மனிதர்கள் சிங்கிளாக வாழ முடியாதுங்க. ஒவ்வொருத்தரை சார்ந்து வாழ்கிறது தான் வாழ்க்கை. We are all interdependent. ஒருத்தர் ஒருத்தரை சார்ந்து வாழ்கிறது தான் வாழ்க்கை, சரிங்களா? தனியாக வாழுது, தனியாக வாழலாம், சவால் விடலாம், சினிமாலெல்லாம் பார்க்கலாம், தனியாக வாழ்றது சவால் எல்லாமே நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. எண்ட் ஆஃப் the டே நீங்கள் தனியாக தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். அவங்கவுங்களுக்கு ரெக்க முடிச்சா பறந்து போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் திங்க் பண்ணி ஒரு முடிவுக்கு வர்றது நல்லது. இது என்னோட சின்ன சஜஷன் தான் இது. சிங்கம் மட்டும்தான் அங்கே சிங்கிளாக வரும், பெண்கள் சிங்கிளாக சிங்கம் மாதிரி வர முடியாது. அது ஆண்களுக்கும் பொருந்தும். ஸோ பெண்களோ ஆண்களோ சிங்கிளாக வாழறதுன்றது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். யதார்த்தமான வாழ்க்கையில் வந்து இது ஏற்றுக்க முடியாது, ஒரு காலகட்டத்துக்கு பிறகு ஏற்றுக்க முடியாது. ஸோ அதனால் எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே நம்ம வந்து சரியான முடிவு எடுக்கலாம். முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிங்க. இது என்னுடைய சின்ன சஜஷன் தான். நான் என்ன பார்த்தனோ அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணேன். மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.